அண்ணா.
மூணு குட்டி ஆடு கம்முன்னு வாங்கிட்டு போய் ஒரு போல வளர்த்துருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா ஆமாண்ணே.
பால் சத்தான ஆடுதான். எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
நான் கன்னிராஜர் வரோம்ண்ணே.
சரி ஓகே. ஆடை பத்தி ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
நல்ல நல்ல பல் நல்லா இருக்குண்ணே.
பல்லு நல்லா இருக்கு. எவ்வளவு சொன்னாங்க?
நல்ல
மூணு குட்டி ரேட் ரொம்ப சொல்லுவாங்க.
38,000 சொன்னாங்கண்ணே.
36,000 ரூபாய் சொன்னாங்க. நீங்க பார்த்தோம் எவ்வளவு மதிச்சீங்கண்ணே?
ஆமா, நாங்க வந்து பார்த்தோன்னே மதிச்சு ஒரு 25,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்ண்ணே.
25,000 வாங்கிருக்கேன்.
வாங்கியாச்சு
வேங்கண்ணா அது 25 தான் மதிச்சா 25 வாங்கியாச்சு.
வாங்கியாச்சுண்ணே.
மூணு குட்டி எதனால விரும்புறீங்க, என்ன காரணம்ண்ணே?
மூணு கிடா குட்டிண்ணே.
மூணு கிட்டா குட்டி.
ஆமா,
மூணு கிடா குட்டி, மூணு குட்டி போட்டுச்சுன்னா ஒவ்வொரு டைம் மூணு குட்டின்னு வைங்களேன், நல்லா பால் தாக்கா இருக்கு.
பால், ஆனா பால் சத்தான ஆடு என்னண்ணே?
பால் சத்தான ஆடு
பால் சத்தான ஆடு அதான் விரும்பி வாங்கிருக்கீங்க.
விரும்பி வாங்கிருக்கணும் வளர்க்கறதுக்கு.
பிரச்சனை இல்லைண்ணே. சரி, வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
அவரு 10 காய் இருக்குண்ணே, 10 20 இருக்கு.
10 ஆடு வச்சிருக்கீங்க. இது கொடியாடா?
ஆமா,
கொடியாடு கிராஸ் ஆனே?
இது நாட்டாருன்னு அவர் சொன்னாருண்ணே.
நாட்டாடு தான் சொன்னாரு, கொடியாடுன்னு சொல்லல. கிராஸ் கிராஸ் தான் அப்படிதானே?
அப்படி ஆமா,
சரி, வரும்போது எப்படி ஆடு வாங்க நினைச்சு வந்தீங்கண்ணே?
இதே மாதிரி நல்ல ஆடு தானே வாங்கணும்னு சொன்னோம்.
அதே மாதிரி கிடைச்சிட்டு.
அதே மாதிரி கிடைச்சிருச்சுண்ணே, கிடைச்சிருச்சு.
சரி ரைட். இந்த குட்டில எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
இது சோடி 3000 ரூபாண்ணே.
ஜோடி 3000, 1500 ரூபாய் கருத்து வாங்கிட்டு போறீங்க. இதே பொடி குட்டி என்ன கருத்து வாங்கிட்டு போறீங்க?
என்ன?
பொடி குட்டி என்ன வாங்கி சூப்பர் கிட்ட வாங்கிட்டு போறீங்க.
ம்.
அருமையான கிட்ட அப்படிதானே?
ஆமாம், முதுகுளத்தூர்.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கயா?
முதுகுளத்தூர்ல இருந்து.
புதுவத்துல இருந்து வாரீங்க. கிடா பச்சுல கிடா பல்லு எப்படி என்ன அதுங்கயா?
அது 4 பல்லு.
கிட்டா 4 பல்லு. எல்லாம் பொருள் என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
ஆட்டுக்கு வாங்கிட்டு போகிறேன்.
ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. ஆட்டுக்கு வாங்கிட்டு போனா என்னெல்லாம் பார்க்கணும் என்ன அதுங்கயா?
நான் இன்னும் காலு வயசு தான் பார்க்கணும்.
கால் கை பார்க்கணும், கொம்பு பார்க்கணும் அப்படிதானே?
ஆமாம், சுழியை பார்க்கலாம், சுழி பார்க்கணும்.
சுழி பார்க்கணுமோ? சுழி பார்க்கணும். ரைட். இந்த கிடா எத்தனை வருஷம் நம்ம ஆட்டுல வச்சுக்கலாம்?
இன்னும் 4 வருஷம் நிற்பாங்க.
4 வருஷம் வச்சுக்கலாம். எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
அது 31 ரூபா நாங்கள் இப்போ 27 ரூபாய்னு வாங்கினோம்.
27 ரூபா வாங்கிக்கிறீங்க. பரவாயில்லையா விலை?
ம், பரவாயில்ல பரவாயில்ல.
எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க வீட்டுல?
இப்போதான் இருக்கு.
30 ஆடு வச்சிருக்கீங்க. வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தீங்க?
இருக்கிற கிடாய் அமைகிற கிடாயும் வாங்கணும்னு வந்தோம்.
எத்தனை கிடா பாத்திருப்பிய?
அது ஒரு 10 கிடா பார்த்தேன்.
10 கிடா பாத்திய. இந்த கிடா உங்களுக்கு சந்தையில நல்ல டாப்பான ஆடு, ரெண்டு ஆடு சூப்பர் ஆடு வாங்கிட்டு போற ஒரு போல இருக்கேனே.
ஆமா ஆமா.
பல்லு எப்படி என்ன அதுங்கயா?
பல்லு வந்து இப்பதான் சேர்ந்துருக்கு.
இப்ப நான் சேர்ந்துருக்கு. எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
இது ஒரு 3 மாசம் சினையா இருக்கு.
3 மாசம் சனையா இருக்கும்.
ஆமா,
சரி ஓகே. ரெண்டு என்ன விலை சொன்னாங்கய்யா?
31.
31 சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
அவங்க சொன்னது வந்து 35 சொன்னாப்புல.
35 சொன்னாங்க.
நாங்க வந்து 31 முடிச்சிருக்கோம்.
நீ எவ்வளவு மதிச்சிய பார்த்த உடனே?
நாங்க பார்த்த உடனே 30க்கு மதிச்சோம்.
30 மச்சா கூட 1000 கொடுத்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா, கண்ணுக்கு வந்து பிடிச்சது.
சரி, ஆனா ரெண்டு புடிச்சிச்சு. ரெட்டை குறுக்காடு என்னங்கய்யா? அல்ல ஒரிஜினல் கொடியா இருந்தானே?
ஆமா, ரெட்டை குறுக்கு ஆடு என்ன. ஆமா,
ஒரிஜினல் கொடி ஆடு. எத்தனை வருஷம் இந்த ஆடு வச்சுக்கலாம் நம்ம?
இது ஒரு 5-6 வருஷத்துக்கு வச்சிருக்கோம்.
5-6 வருஷம் வச்சுக்கலாம்.
ஆமா,
சரி ரைட்டு. நம்ம இந்த 31,000 எத்தனை மாசம் எடுக்க முடியுங்கய்யா?
இது 6 மாதத்துல எடுத்துடலாம்.
6 மாசத்துல குட்டி வந்தாலும் நமக்கு எடுத்துக்கலாம்.
ஆமா, எடுத்து.
சரி, அந்த கிடா எவ்வளவு வாங்கிட்டு போறீங்க?
கிடா வந்து அது வந்து 33.
33. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய் அடிச்சதுதான்.
காய் அடிச்சதுதான்.
ஆமா.
சரி ரைட்டு. அது வளர்ப்புக்கு ஏத்தால சூப்பர் சூப்பர் குட்டி வாங்கிட்டு போறீங்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
மொத்தம் 7 குட்டி நக்குண்ணே.
7 குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எல்லாம் கிடா மாதிரி தான்.
எல்லாம் கிடா மாதிரி தான்.
கிடா மாதிரி. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய் அடிக்காது.
எல்லாமே காய் அடிச்சுதான்.
ஆமாம், வீட்டில் ஒரு 20 குட்டி அடக்கு.
வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கியோ? 20 குட்டி. எப்பவுமே பண்ண மாதிரி வளர்க்கீங்களா சும்மா நார்மலா வளர்க்கீங்களா?
சும்மா நார்மலாக தான்.
சும்மா நார்மலா. என்னென்ன தீவனங்கள் கொடுப்பீங்க பிரதர்?
பட்டாணி தொலி, தவிடு, வேற கஞ்சி.
தவிடு. மேய்ச்சல் முறை வீட்டுல ஃபுல்லா கெட்டில தான் வச்சிருப்பீங்க.
ஆமாம், மேய்ச்சல்
மேய்ச்சல் முறையெல்லாம் கிடையாது. சரி, ஆவரேஜ் என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
ஆவரேஜ் 10,500.
10,500.
ஆமாம்,
சரி ரைட்டு. நம்ம கரெக்டா எத்தனை மாசம் வளர்ப்பீங்க? பிளான் என்ன பிளான்?
கரெக்டாக தீபாவளிக்கு கொடுத்துருவானே. எவ்வளோ
தீபாவளி கொடுத்து தீபாவளிக்கு என்ன விலைக்கு போகும் பிரதர் ஒரு குட்டி?
தீபாவளிக்கு ஒரு குட்டி ஒரு 20 ரூபா.
20 ரூபா கரையும் போனேன். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்ண்ணே.
சரியான கிட்டா சந்தையில முரட்டு கிட்டா வச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணே.
கிட்டா பத்தி சொல்லுங்க. கிட்டா பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே?
6 பல்லுண்ணே.
6 பல்லு கிட்டா ஜம்முன்னு வளர்த்துருக்காங்கண்ணே.
ஆமாண்ணே.
காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய் அடிக்காதுண்ணே.
காய் அடிக்காது.
காய் அடிச்சது.
காய் அடிச்சது.
ஆமா.
சரி ஓகே. எவ்வளவு விலை சொல்லுங்கண்ணே?
அண்ணே 50 ரூபா சொல்றேண்ணே.
என்ன
50,000 ஆமா.
50 ரூபா சொல்லுவீங்க. சரி ரைட். எவ்வளவு ஃபைனல் விடலாம்ண்ணே?
ஃபைனலானா ஒரு 48 கொடுக்கலாம்ண்ணே.
48. எது வரை கேள்வி இருக்கு என்ன அதுண்ணே?
என்னண்ணே?
எது வரை கேள்வி இருக்குண்ணே?
40 வரை கேட்காங்கண்ணே.
40 வரை கேட்காங்க. அப்படிதான் கம்மியா தான் கேட்காங்க.
ஆமா, கம்மியில கேட்காங்க.
ஜம்முன்னு வளர்த்துருக்காங்க என்னண்ணே?
ஆமாண்ணே.
சரி ரைட்டு. சந்தை தான் டாப் கிடாவோ?
ஆமாண்ணே, இதானே டாப் கிடா.
இந்த கிடா தான் டாப் கிடா. எந்த ஏரியா நீங்க? மாதிரி ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரி பிரதர்?
கெடா மாதிரி.
ரெண்டுமே கிட்டா மாதிரி. ஆடு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு 3 மாசம் இருக்குமா?
ஆ கண்டிப்பா இருக்கும்.
3 மாசம் இருக்கும். இளஞ்சனையா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிதானே?
ஆமா ஆமா. இளஞ்சனை.
ஆடு பல்லு எப்படி பிரதர்?
பல்லு சேர்ந்துருக்குண்ணே.
பல்லு சேர்ந்துருச்சு. ரைட். எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
பெரம்பலூர் மாவட்டம்.
பெரம்பலூர். எத்தனை மொத்தம் உருப்படி வாங்கிருக்கீங்க?
கெடா ஒரு 25 குட்டி வாங்கியிருக்கோம்.
25 குட்டி வாங்கிருக்கீங்க. எத்தனை மாசம் குட்டி வாங்கிருக்கீங்க அதெல்லாம்?
எல்லாமே 4-5 மாசம்.
4-5 மாசம் குட்டி வளர்ப்புக்காண்டி.
ஆமா.
இந்த ஒண்ணுதான் ஆடு வாங்கிருக்கீங்க.
ஆமா.
எதனால ஆடு வாங்கின என்ன வந்துச்சு?
வளர்ப்பு இது வளர்த்து பார்க்கலாம் அப்படின்ட்டு.
ஓ, வளர்த்து பார்க்கலாம், எது நமக்கு பெஸ்டா இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கறக்காண்டி. அவ்வளவு தூரத்துல இங்க வந்து வாங்குறீங்க, என்ன காரணம்?
ஒரிஜினல் கொடியாடு வாங்க.
ஒரிஜினல் கொடியாடு. ஏன் மத்த ஆடு உங்க ஏரியா ஆடு இல்லையா?
இது கொஞ்சம் நீட்டு போக்கா வரும், கறி எதிர்பார்ப்பாங்க நல்லா, எப்போ வேணா வாங்கிக்கலாம் கேட்டாலும்.
ஓ, நல்ல வளர்ப்பு நல்லா இருக்குண்ணே.
வளர்ப்பு நல்லா.
உங்க ஏரியா குட்டி அந்த அளவு வளர்ச்சி இருக்காது. இது எவ்வளவு விலை சொன்னாங்க?
இது 27 சொல்லி 24க்கு முடியும்.
24 முடிச்சோம். விலை கூடுதல் நினைக்கலாம், கம்மி நினைக்கலாம்?
கொஞ்சம் கூடுதல் தான்.
எவ்வளவு கூடுதல் நினைக்கிறீங்க?
ஒரு 3000 கூட.
3000 கோடி. ரெண்டு குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு மாதிரி என்ன மாதிரி பிரதர்?
ரெண்டு கடா மாதிரி தான்.
ரெண்டுமே கிட்டா மாதிரி. ஆடு எவ்வளவு நாள் இருக்கும்? ஒரு 3 மாசம் இருக்குமா?
ஆமா, 3 மாசம் இருக்கும்.
3 மாசம் இருக்கும். ஆடு வெட்டி இருக்கும். ஆடு அப்படிதானே? ஆடு இளஞ்சனையா இருக்கும். ரைட்டு. ஆடு பல்லு எப்படி இருக்கு?
பல்லு 4 தான்.
பல்லு 4 பல்லு. இளம் பல்லு தான் உங்களுக்கு.
ஆமா.
சரி, என்ன விலை சொன்னாங்க பிரதர்? என்ன விலை சொன்னாங்க?
28ன்னு சொன்னாங்க, 26 முடிச்சிருக்கு.
28ன்னு சொல்லி எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
26.
26.
ஆமா.
26 கூடுதல் விலையா கரெக்டான விலையா?
கூடுதல் தான்.
எவ்வளவு கூடுதல் நினைக்கிய?
ஒரு 2 ரூபா 3 ரூபா கூட தான் இருக்கும்.
2 ரூபா 3 ரூபா கூட தான். சரி, வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு வீட்டுல எத்தனை ஆடு வாங்கலாம்.
வாங்கலாம்.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல ஒரு 10 ஆடு கிடக்கு.
10 ஆடு வச்சிருக்கீங்க. இதே மாதிரி ஆடு தான் வச்சிருக்கீங்க.
இதே மாதிரி.
இது என்ன கிடா இருக்கா? கிடா இருக்கா நம்மகிட்ட?
கிடா கிடக்கு.
பெரிய கிடா வச்சிருக்கீங்க. சந்தையில சரியான உயரம், நல்ல டாப்பான ஆடு வாங்கிட்டு போற மர ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணே.
மரம்னு சொல்லுவாங்க. ஆடை பூச்சி ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு 6ண்ணே.
பல்லு 6 பல்லு. எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
இது 2 மாசம் சனையா.
2 மாசம் சனையா இருக்கும். என்ன விலை?
15,500.
15,500. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
விருதுநகர்ண்ணே.
விருதுநகர்ல. மொத்தம் எத்தனை ஆடு வாங்கிருக்கீங்க?
ஒண்ணுதானே.
இந்த ஒண்ணுதான். சரி, பார்த்தோன்னே இந்த ஆடு இது பிடிக்க காரணம் என்னண்ணே?
அது நெட்டு போக்கா இருக்கு.
நெட்டு இதுக்குன்னா கிட்டா இருக்கா நம்மகிட்ட?
இல்லண்ணே.
கிட்டாலாம் இல்ல.
இதுல எடுப்போம்னு கொண்டு போறேன்.
ஓ, இதுல இருந்து எடுக்கணும் ஒரு கிட்டா, நல்ல ஒரு தரமான கிடா எடுக்கணும் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
எடுப்போம் அப்படின்றது.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
ஏன்னா வீட்டுல ஒரு 10 குட்டி இருக்கு.
10 உருப்படி. கொடியாடு தான் வச்சிருக்கீங்க?
இல்லண்ணே, வேற அது சாதாரணமா.
ஓ, சாதாரண மாடு.
சாதாரணமான ஆடு.
கொடியாடு எப்படி உங்களுக்கு வேணும் விருப்பம் வந்து சொல்லுங்க.
வளர்க்கறதுக்காண்டி கொஞ்சம் நடுவரமா இருக்குன்னு வாங்கிட்டு போறேன்.
காலை எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
சந்தைக்கு வர ஒரு 6 மணி இருக்கு.
6 மணிக்கு வந்தீங்க. சந்தையில ஒரு பெருங்கூட்டம் சரியான ஆடு ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. ஆடை பத்தி ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்து எத்தனை மாசம் சனையா இருக்கணும் ஆடு?
நிரசனை.
நிறைய சனை. எவ்வளவு விலை சொன்னாங்க?
27 ரூபா.
27 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
21 ரூபா.
21ன்னு முடிச்சிருக்கீங்க. சரி, வரும்போது இப்படி ஆடு வாங்க நினைச்சு வந்தீங்களோ? பெரிய சைஸ் ஆடா வாங்க நினைச்சீங்களோ?
பெரிய பெரிய தான்.
பெருசா வாங்க நினைச்சீங்க. எத்தனை ஆடு பாத்துருப்பீங்க?
நிறைய ஆடு பார்த்தா ஒரு ஆடு மட்டும் தான் வாங்கணும்.
நிறைய ஆடு பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஆடு தான் உங்களுக்கு பிடிச்சி இதை வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
அலங்காநல்லூர்.
அலங்காநல்லூர், மதுரையில இருந்து வரீங்களோ?
ஆமா.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல ரெண்டு ஆடு இருக்கு.
ரெண்டு ஆடு கொடியாடு வச்சிருக்கீங்களா?
ஆமா.
இதுக்குதானே கிட்டா இருக்காங்க?
கிடா இல்ல, கிடா இல்ல.
கிட்டா இல்ல. அப்ப எப்படி ஆடு சேப்பிய?
ஆடு பக்கத்துல ஆடு வச்சிருக்காங்க.
பக்கத்துல கிடா இருக்கு, அதனால சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படிதானே? சரி, எதனால எட்டையாயிரம் வந்து அந்த எதனால குட்டி வந்து வாங்குறீங்க, என்ன காரணம்?
கொடி ஆடு நல்லா இருக்கு, அதான் வாங்குறோம்.
கொடியாடு நல்லா ஒரிஜினலா கிடைக்கும், மத்த இடத்துல கிடைக்காது, அப்படிதானே?
ஒரிஜினல்.
மதுரையில கிடைக்காதோ?
மதுரையில் கிடைக்காது.
மதுரையில கிடைக்காது. பாருங்க, கோயில்பட்டி மூணு குட்டி ஜம்முன்னு வளர்ப்புக்கு ஏத்தால குட்டி வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே?
கோயில்பட்டி. ஆமா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
இது ஒரு 4 மாசம் குட்டி.
4 மாசம். கிடா மாதிரியா பொம்மரியாண்ணே?
இந்த மூணு கிடா மாதிரி தான்.
மூணுமே கிட்டா மாதிரி தான். காய் அடிச்சு வளர்க்கணுமா, காய் அடிக்காம வளர்க்கணுமா?
காய் அடிச்சு தான் வளர்க்கணும்.
காய் அடிச்சு தான் வளர்க்கணும். எத்தனை மாசத்துல காய் அடிப்பியா?
இன்னொரு 3 மாசம் கழிச்சு.
3 மாசம் கழிச்சு. என்ன விலைக்கு வாங்கிருக்கிய?
17,000 சொன்னாங்க, 11,000 வாங்கி.
11க்கு வாங்கிருக்கிய. எத்தனை மாசம் வளர்ப்பீங்க கரெக்டா?
இன்னொரு 3 மாசம் வளர்த்தா போதும்.
3 மாசம் வளர்த்தா போதும். என்ன விலைக்கு போகும்ண்ணே?
ஒரு மாதிரி ஒன்று 6 ரூபா கரைக்கு போகும்.
6 ரூபா கரைத்து போகும். லாபம் தான். வீட்டுல துட்டு வச்சிருக்கியா?
வீட்டில் 20 குட்டி.
வரீங்கண்ணே?
அவன் தூத்துக்குடில இருந்து வரோம். தூத்துக்குடி.
தூத்துக்குடில இருந்து வரீங்க. ரெண்டு கிட்டா வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சுதா காய் அடிக்காதா?
காய் அடிச்சது.
காய் அடிச்சது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணா?
கோயிலுக்கு.
ஓ, கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. பல் போட்டதா பல் போடாதா?
பல்லு போட்டதுதான்.
பல் போட்டதா. என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
27க்கு வாங்கிட்டு போறோம்.
எவ்வளவு சொன்னா?
32 சொன்னாங்க.
32 சொன்னாங்க, 27 வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
7.5. வரும்போது எப்படி கிட்ட தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமா, இதே மாதிரிதான். இதோட கொஞ்சம் பெருசா வாங்கணும்னு நினைச்சோம்.
சரி
சரி, ரெண்டு கடையா வாங்கிட்டோம். அந்த
ஓ, ரெண்டு கிடா இது அமைஞ்சிட்டோம்னா இதை வாங்கிட்டு போறீங்க. ஒரே கிடா வாங்க நினைச்சா ரெண்டு கிடா பிரிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, பிரிச்சு வாங்கி போயிட்டோம்.
சரி, வருஷம் சூப்பர் சூப்பர் வளர்ப்புக்கு ஏத்தால உள்ள குட்டி வாங்கிட்டு போறீங்க அப்படின்னா எத்தனை மாசம் குட்டியா இருக்குமா எல்லாமே?
ஆ ஆமாண்ணே. இது 4 மாதம் குட்டியாக இருக்கும்.
4 மாசம் குட்டியா இருக்கும்.
ஆ காய் அடிக்காது.
காய் அடிச்சதா காய் அடிக்காதா? காய் அடிக்காது. என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்கண்ணா?
வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போகிறோம்.
வளர்ப்புக்கு எத்தனை மாசம் வளர்க்கலாங்கிற பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
ஒரு 4 மாதம் வளர்க்கணும்.
4 மாசம் வளர்க்கலாம். சரி, 4 மாசம் ஜம்முன்னு வளர்க்கணுங்கிற எண்ணத்துல வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆ ஆமாண்ணே.
சரி, ஓகே. என்னென்ன கைத்தீவனம் கொடுப்பீங்கண்ணா வீட்டுல?
வீட்டில் அகத்தி குலை வேற அந்த பொட்டு கொடுப்போம்.
ம், பொட்டு இதெல்லாம் கொடுப்பீங்க.
ஆமாம்.
லாபங்கள் இருக்குமாண்ணே?
லாபம் 4 மாதம் வளர்த்தா லாபம் இருக்கும்.
இப்போ என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 4ம் 7 ரூபா கரையும் ஒரு குட்டி.
ஒரு குட்டி 7 ரூபா கரையும்.
ஆமாம்.
4 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு நான் போவோம் ஒரு குட்டி?
அது ஒரு குட்டி ஒரு 12 ரூபாய்க்கு விற்கும்.
12 ரூபாய்க்கு வைக்கும். 1000 ரூபாய் கிடைக்கும் ஒரு மாசத்தை, அப்படிதானே? கரெக்டா? இதே மாதிரி சைஸ் குட்டி தான் வாங்கணுமாண்ணா? இதோட சின்னது வாங்கலாம், பெருசு வாங்கலாம்?
இதுதான் வாங்கணும். இதுதான் வளர்ப்புக்கு நல்ல குட்டி.
வளர்ப்புக்கு இது நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமாம்.
இல்ல நல்ல இதோட பெருசா வாங்கினா டக்குன்னு வளரும்ல, ரேட் அதிகமா இருக்கும்.
வளரும், ரேட்டு அதிகமாக இருக்குல்ல.
இதான் கரெக்டா இருக்கும்.
ஆ ரேட் ஆமாம்.
கிருமி தடுப்பூசி போடல எப்படி?
அதெல்லாம் போடலை நாங்கள்.
அதெல்லாம் போட முடியாது.
ஆ
எத்தனை குட்டி வீட்டுல எப்போதும் வளர்ப்பீங்கண்ணே?
வீட்டில் ஒரு 5 குட்டி 6 குட்டி எப்பயும் இருக்கும்.
6 குட்டி எப்போதும் வீட்டுல நிற்கும்.
ஆமாம்.
அதை சூப்பர் ஒரு குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பத்தி இல்ல, ஆடு பல்லு எப்படி என்ன?
ஒன்றும் பல்லு போடல.
பல்லே போடாம ஆடு குட்டி போட்டு அப்படிதானே? மரி என்ன மரினா?
பொம்மரி.
மரி பொம்மரி. ஓகே. ஆடு என்ன விலை சொன்னா அவனே?
ஆடு 20 ரூபா.
ஆடு 20 ரூபா. எவ்வளவு சொன்னாங்க ஃபர்ஸ்ட் விலை? 20 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
சரி, 1000 ரூபா குறைச்சிருக்காங்க.
1000 ரூபா. அதுக்கு மேல குறைக்க முடியல. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்கண்ணே?
ஆமா ஆமா. வீட்டுல இதே புதுசா வாங்குறோம்.
ஓ, புதுசா வாங்கிட்டு போறீங்கன்னா கன்னி கிராஸ்.
ஆமா, ஒரு 4-5 வருஷம் வளர்க்கல.
ஆ வாங்கணும்னு வாங்கிட்டு போறீங்க.
போய் சரி வாங்குவோம், திரும்ப பழைய வாங்குவோம்ல.
நல்லா நான் சூப்பரா ஒரு 10 வருஷ காலங்கள் கொள்ளலாம் வச்சுக்கலாம் அப்படிதானே? ஆடுறது அனுபவமா இல்லையா உங்களுக்கு?
இல்ல, அனுபவம் இருக்கு.
அனுபவம் இருக்கு. முத ஆடு வச்சிருந்தீங்க, இப்பதான் ரெண்டும்.
ஆமா ஆமா.
வணக்கம்ண்ணா. வணக்கம், நல்லா இருக்கோம்.
எப்படி இருக்கீங்க? சந்தையில ஒரு டாப்பான ஆடு, நல்ல புளியம்போரு கருப்பு சேர்ந்த கிடா ஆடு அப்படிதானே?
ஆமாண்ணா.
ஆடு பத்தி சொல்லுங்க. ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு சூப்பரா இருக்குண்ணே.
பல்லு சூப்பரா இருக்கு. எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
இது 2 மாசம் தானே.
2 மாசம் சனையா இருக்கும். வரும்போது எப்படி ஆடு வாங்க நினைச்சு வந்தீங்க?
இப்படிதான் கொடியாடு தான் வாங்கணும்னு நினைச்சோம்.
கொடியாடு பெரிய சைஸ் ஆடு தான் வாங்க நினைச்சு வந்தீங்களோ?
ஆமா, பெரிய சைஸ்.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல 30 ஆடு இருக்குண்ணே.
30 ஆடு. இதே சைஸ் ஆடு தான் வச்சிருக்கேன். இது என்ன கிட்டாலாம் நம்மகிட்ட இருக்கு, நான் பயப்பட தேவையில்ல அப்படின்னா ஒரு அடி உயரமா தான் இருக்கு.
இதே சைஸ் தான் இருக்கு. இருக்கு. கிடா இதை விட ஒரு அடி உயரம் இருக்கும்.
சரி ஓகே. இது என்ன விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
இது 30 ரூபா சொன்னாங்கண்ணே.
30,000 ரூபாய் சொன்னாங்க. நல்லா ஜாஸ்தியா தான் சொல்லிருக்காங்கண்ணே.
ஆமா ஆமா.
எவ்வளவு ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா எவ்வளவு மதிச்சு நீங்க?
நாங்க 22 ரூபாய்க்கு மறிச்சு இப்போ 27 வாங்கியாச்சு.
27ன்னு வாங்கியாச்சு அப்படிதானே? 27 ரூபாய் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
சரி, இந்த 27,000 நம்ம எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும்னா அதை பத்தி சொல்லுங்க. கரெக்டா சொல்லுங்க பாப்போம்.
20 மாதம் இது 2 மாதம் சேனா 4 மாதம் வளர்க்கணும்.
4 மாசம் வளர்க்கணும். குட்டி போட்டுல இந்த ஆடோட ரேட் எப்படின்னு இருக்கும்?
இது நாங்க வந்து லாபத்துக்காக இல்லை, வீட்டுல இந்த மாதிரி ஆடு நிக்கணுங்கிறதுக்காக வேண்டியே வாங்கிட்டு போறோம்.
ஓ, லாபத்துக்கு அந்த வீட்டு ஒரு ஆடு இப்படி ஜாமுன்னு ஒரு தோரணை நிக்கணும்,
இது நிக்கணும். அப்படி போனோம்னா நம்ம ஆடை எல்லாரும் ஏற்று பார்க்கணும்.
ஏற எடுத்து பார்க்கணும். அதுக்காண்டி இந்த ஆடை வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா.
எத்தனை ஆடு பாத்திருப்பீங்க?
நாங்க சந்தையில காலையில 5 மணில இருந்து ரவுண்ட் அடிச்சு இப்பதான் ஒண்ணு கொண்டாடுறோம்.
ரவுண்ட் அடிச்சு இப்பதான் ஒரு ஆடு வாங்கிட்டு போறீங்கன்னா. சரி ஓகே.
சொல்லுங்க.
சந்தையில சூப்பர் ஆடு, நல்லா புளியம்போர் ஆடு வாங்கிட்டு போறீங்க.
சரி, மாதிரி ஒன்று ஆண் மாதிரி ஒன்று பொண்ணு மாதிரி.
மரி ரெண்டு என்ன மறிங்கயா? ஒரு ஆண் மாதிரி ஒரு பொன் மாதிரி. சரி ஓகே.
ஆமாம், விளாத்திரம் பக்கம்.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கயா? விளாத்தி குளத்துல இருந்து வாரீங்க. ஆடு எப்படி இருக்கு? பல்லு எப்படி இருக்கு? என்ன அது?
பல்லு பரவாயில்ல, பல் நாலு.
ஆ, பல்லு நல்லா இருக்கு. எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
விலை 20 ரூபா சொன்னாங்க.
20,000 ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனல்?
18 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
18 ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சந்தைக்கே வரல போலுக்கு, ரொம்ப நாள் ஆயிட்டு உங்களை பார்த்து.
ஆமாம் ஐயா, அங்கே கிராமத்திலே கொஞ்சம் வாங்கிட்டோம்.
வாங்கிட்டீங்களா?
ஆமாம், அதனால இன்னைக்கு வந்தாச்சு.
சரி, இன்னைக்கு சந்தைக்கு வந்தாச்சு. ஆடெல்லாம் எப்படி இருக்கு? என்ன யாது வாங்கிட்டு போன ஆடெல்லாம் நல்லா இருக்கு.
ஆடு எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சரிங்க ஓகே. அந்த ஆடை போய் சொல்லுங்க. ஆடு பல்லு எப்படி என்ன யாதுங்கய்யா?
பல்லு இப்போ 6 பல்லு.
எத்தனை பல்லுங்கய்யா?
6 பல்லு.
6 பல்லு. சரி ரைட்டு. நல்லா புளியம்பூர்ல வாங்கிட்டு போறேன். ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குங்கய்யா?
ஆடு ஒரு 3 மாச செனை.
3 மாசம் சனையா இருக்கும். எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
வேலை 15,000 சொன்னாங்க.
15,000 சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
13 ரூபா.
13 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்,
13 ரூபா நம்ம வந்து எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியுங்க? என்ன அது?
அதான் 3ன்னா இன்னும் ஒரு 2.5 மாதம் கணக்கு.
ஓ, ஆடு ஈனா நம்ம எடுத்துட வேண்டியதான்.
நீண்டும்.
சரி, வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க மொத்தம்?
வீட்டில் ஒரு 25 உருப்படி இருக்கு.
25 உருப்படி. கிடா இதுக்கு ஏத்த கிடாலாம் இருக்கு, அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
இருக்கு, பிரச்சனை இல்லை.
சரி, ஆடு வளர்க்க நம்ம ஆசைப்படுறாங்க புதுசா.
ஆமாம்,
ஆடு வளர்க்கறதுனாலதா குட்டி வளர்க்கறதுனாலதா எப்படி அதை பத்தி சொல்லுங்கய்யா.
ஆடு வளர்த்தா தான் அதில் உள்ள குட்டி நமக்கு லாபம் செய்யும்.
லாபம். ஓ, நம்ம கிடா வளர்க்கலாம் அந்த லாபம் கிடைக்காது. இதுனா உற்பத்தி ஆயிட்டே இருக்குங்களா?
உற்பத்தி ஆகிக்கிட்டே இருக்கு.
உற்பத்தி ஆயிட்டே இருக்கனால நமக்கு பிரச்சனை இருக்காது.
பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இருக்காது. பெரிய சைஸ் ஆடு வாங்கினா நல்லதா, சின்ன சைஸ் ஆடு வாங்கினா நல்லதா?
பெரிய சைஸ்னா குட்டிகள் நல்லா நெட்டு போக்கு உயரம்
நட்டு போக்கம் இருக்கும், நம்ம விற்க நல்ல லாபமா இருக்கும்.
லாபமா.
ஆனா வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் திருச்சுழிண்ணே, அருப்புக்கோட்டை திருச்சுழி.
அருப்புக்கோட்டையில இருந்து வாரீங்க.
ஆமாம், ஒரு குட்டி கிடா குட்டி, கிடா மாதிரி.
ஒரு குட்டி ஆடு அப்படிதானே? ஒரு கிட்டா மாதிரி ஆடு. பல்லு எப்படி என்ன அதுனே?
பல்லு 6 பல்லு.
பல்லு 6 பல்லு. எல்லாம் பொருள் தான் பார்த்து வாங்கிட்டு போறீங்கண்ணே.
ஆமாம் ஆமாம்.
என்ன விலை சொன்னாவனே?
அவங்க 19 ரூபா சொன்னாங்க.
19 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
15 ரூபாய்க்கு முடிச்சிருக்கு.
15 ரூபா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? விலை பரவாயில்ல கூட கூட நினைக்கலாம்.
ஆமா ஆமா, விலை ஒரு 1000 ரூபா கூட.
1000 ரூபா கூட.
ஆமா,
நம்ம எப்படி முதல்ல எத்தனை மாசம் எடுக்க முடியும்? என்ன அது
அது ஒரு வருஷம் ஆகும்.
ஒரு வருஷம் ஆகும். எப்படி கணக்கு பண்ணி சொல்லுதீங்க?
கிடா மட்டும் விற்கிற ஒரு வருஷம் 15 ரூபாய்க்கு வித்துரும்.
ஓ, ஒரு வருஷம் கழிச்சு 15 ரூபாய் விற்கும். ஆடு மிச்சமாயிருமா?
ஆடு மிச்சமாயிரும்.
வரும்போது எப்படி ஆடு வாங்கணும்னு நினைச்சு வந்தியோ?
ஆமா, இப்படி ஆடுதான் வாங்கணுமா நினச்சி வந்தோம்.
இப்படி ஆடு தான், ஒரு குட்டி ஆடு தான் வாங்கணும்னு நினைச்சு வந்தியோ?
ஆமா,
மொத்தம் எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்க? வேற
5 ஆடு வாங்கியிருக்கோம்.
5 ஆடு வாங்கியிருக்கேன். இதே சைஸ் ஆடு தான். கொஞ்சம் பெரிய சைஸ் ஆடு வாங்கலாமே.
இதே பெரிய சைஸ் ஆடு 3, இதே சைஸ்ல 2 ஆடு.
2 ஆடு வாங்கிட்டு போறீங்க. 2 மாதிரி வாங்கிட்டு போறீங்க.
ஆ சொல்லுங்க.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இதான் 5 மாசத்து குட்டிங்க. இது
5 மாசம் குட்டியா இருக்கும். சரி, ஓகே. வளர்ப்புக்கான கிடா மாதிரியா பொம்மரியாண்ணே?
ரெண்டுமே கடா மாதிரி தான்.
ரெண்டுமே கிட்டா மாதிரி. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 14,000 ரூபா சொன்னாங்க.
14,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு நாள் வளர்க்கணுங்கிற பிளான்ல வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நான் ஒரு 6 மாசம் வளர்க்குறாங்க.
6 மாசம் வளர்க்கலாம்னு வாங்கிட்டு போறீங்க. எவ்வளவு விலை சொன்னாலும் முடிச்சிருக்கீங்க?
14,000 ரூபா சொன்னாங்க. 14.
16க்கு முடிச்சு 2 குட்டி ஆடு வாங்கிட்டு போறீங்க. நல்லா சூப்பரா வளர்த்துருக்கு. ஒரு போல வளர்த்துருக்கேனே. ரெண்டு மாதிரி என்ன மாதிரிங்கய்யா?
ஒன்று கிடா குட்டி, ஒன்று பொட்டை குட்டி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி. ஆடு பல்லு எப்படி என்ன அது?
பல்லு 4 பல்லு.
பல்லு 4 பல்லு தான். இளம் பொருள் தான். இன்னொரு 10 வருஷம் ஆடை வச்சுக்கலாமா?
வச்சுக்கலாம்.
வச்சுக்கிடலாம். எவ்வளவு விலை சொன்னாங்கய்யா?
அது 29 ரூபா சொன்னாங்க.
29,000 ரூபாய் சொன்னாங்க. நீங்க பார்த்தோன்னா எவ்வளவு மதிச்சிய?
அதான் 22 கேட்டு 23, 24க்கு வாங்கி.
24. என்ன மதிப்பு ஆடு? என்ன மதிப்பு குட்டி? என்ன மதிப்பு போட்டிருக்கீங்க?
ஆடு இது ரெண்டும் தனி பேர் பேர் தான்.
பேராது பேராது தான். சரி, ரைட்டு, ஓகே. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் 2 குட்டி கிடக்கு.
2 குட்டி. சந்தைக்கு வரும்போது எப்படி குட்டி வாங்கணும்னு நினைச்சு வந்தீங்க? எப்படி ஆடு வாங்கணும்? சனி ஆடு வாங்கணும்னு நினைச்சல, குட்டி ஆடு தான் நினைச்சலாம்?
குட்டி வாங்கன்னு வந்தோம், கிடைக்கல.
2 குட்டி தான்.
ஆட்டோ வாங்கிட்டு போவோம்.
ஆடை வாங்கிட்டு வளப்புக்கு ஏத்தால சூப்பர் சூப்பர் குட்டியா வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாங்கினேன்?
சாத்தூர் பக்கத்துல சிறுகுளத்துல இருந்து வரோம்ண்ணே.
மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க?
5 வாங்கியிருக்கோம்ண்ணே.
5 குட்டி வாங்கிருக்கீங்க. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டுல 10 உருப்படி கிடக்குண்ணே.
10 உருப்படி இருக்கு அப்படிதானே?
ஆமா,
என்ன பிளான்ல வாங்கிட்டு போறேன்? எத்தனை மாசம் வளர்க்கணும்?
ஆடி மாசம் விற்கலான்றது, அடுத்த மாசம் விற்கலான்னு தான்.
அடுத்த மாசம் வைக்கங்க. ஒரு மாசம் வளர்ப்ப எப்படி டக்குன்னு ஏறின?
அதுல ஏறிடும்ண்ணே.
அப்படியே
இது தவிடு இதெல்லாம் போட்டு.
இல்ல நல்லா ஜம்முன்னு நல்லா ஜம்முன்னு வைப்பீங்க. போனது கிருமி வந்து கொடுப்பீங்களா கொடுக்க முடியல?
ஆமா, கொடுப்போம்ண்ணே.
கொடுப்பிய.
ஆமா,
இது என்ன விலை சொன்னாலும் என்னன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க ஜோடி?
60 ரூபா சொன்னாங்க, நாங்கள் 50 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்ண்ணே.
50 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஒரு குட்டி என்ன கிலோ கரையும் உழுது?
ஆ, 10 ரூபா விழுகுது.
அப்போ 10 ரூபா உழுது ஒரு குட்டி கரையும் உழுது அப்படிதானே?
ஆமா,
சரி, ரைட்டு. ஆடு ரூபாய் லாபம் இருக்கா இல்லையா? இதே மாதிரி குட்டி வாங்கி வளர்க்க லாபமா, சின்ன குட்டி வாங்கி வளர்க்க லாபமா?
அது சீசனை பொறுத்து வாங்கி வளர்க்கணும்.
இப்ப இந்த சீசனுக்கு எது கரெக்டா இருக்கும்?
இந்த சீசனுக்கு இது தீபாவளி கூட கொடுக்கலாம், நல்லா இருக்கும்.
இது நல்லா இருக்கும்ண்ணே, டக்குன்னு உண்டாயிரும். எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கீங்களா?
ஏய் ராணா.
ஒரு காய் அடிச்ச கிட்டா மாதிரி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
பல் போட்டதா பல் போடாததா?
பல் ரெண்டு பல்லு.
2 பல் போட்டது.
ஆமா,
சரி, ரைட். என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
வியாபாரத்தான் வியாபாரத்தான்.
வியாபாரத்துக்காண்டி. நீ வியாபாரி.
ஆமா ஆமா, வியாபாரி.
சரி, ரைட். என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்கயா?
17 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
17,000க்கு வாங்கிருக்கீங்க.
ஆமா, 500 ரூபா மேல கொடுத்தா கொடுத்துருவேன்.
கொடுத்தா எவ்வளவு கொடுப்பீங்க? 500 ரூபா. 17,500 ரூபா கொடுத்துடலாம். என்ன மதிப்பு வாங்கிருக்கீங்க?
ஆமா, கொடுத்துருவேன்.
உயிரோட எவ்வளவு இருக்கும் அது?
உயிரடைக்கு ஒரு 28 கிலோ 30 கிலோ வரும்.
28 கிலோ இருக்கும்.
30 கிலோ வரும்.
கொடியாடுனால வெயிட் தெரியாது அப்படிதானே? எடை போட்டு பார்த்தா தான் தெரியும்.
ஆ, உயிரோட இலை போட்டு பார்த்தா தெரியும்.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை சுமாராக தான் இருக்கு.
சுமாரா. தீவன தொட்டி வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமாண்ணே.
எத்தனை தொட்டி வாங்கிட்டு போறீங்க மொத்தம்?
ஏன்னா மொத்தம் 3 தொட்டி வாங்க போறோம்.
3 தொட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சரி, ஓகே. ஆட்டுக்காண்டி ஆட்டு நல்லா தீவனக்கு நல்லா இருக்குமா இது?
ஆமா, நல்லா இருக்கும்ண்ணே.
நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமா.
எத்தனை ஆடு சாப்பிடலாம்ண்ணே?
ஒரு பெரிய குட்டி தான் 20 குட்டி தான் சாப்பிடும்.
20 குட்டி நாள் சாப்பிடும்.
ஆமா, பொடி குட்டி வளர்ப்பு குட்டி வாங்கணும்னா 30 குட்டி சாப்பிடும்.
30 குட்டி சாப்பிடும்.
ஆமா.
ஒன்லையா இல்ல மூணு?
ஆமா, ஒரு காடியில. ஒரு காடியில பெருசுனா 20, சிறுசானா 30.
ஒரு காடியில. 30.
ஆமா.
என்ன விலை சொன்னாங்கண்ணே?
ஒரு காடி 3200 ரூபா. 200 ரூபா.
3200 ரூபா. நல்லா இருக்குமா? இதுக்கு முன்னாடி வாங்கிருக்கீங்களா எப்படி?
ஆமா, அந்த காடி. ஆமா, இது ஆமா.
அந்த காடி அப்படிதானே? இதுக்கு முன்னாடி வாங்கிருக்கீங்களா எப்படி?
ஆமா, இது கூட வாங்கியிருக்கோம்.
இதுக்கு முன்னாடி வாங்கிருக்கீங்க.
ஆமா, நல்லா தான் இருக்கும்.
நல்லா.
சொல்லுண்ணே.
இது என்ன கலருக்கு பிரதர் இந்த குட்டி?
அண்ணே புளியம்பூர்ண்ணே.
புளியம் போடுற அப்படிதானே?
ஆமாம், புளியம்பூர்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
குட்டி ஒரு 2.5 மாதம் இருக்கும்ண்ணே.
2.5 மாசம் குட்டியா இருக்கு. என்ன விலை சொல்றீங்க பிரதர்?
அவ்வளோதான் இருக்கும். குட்டி வந்து 4 ரூபா சொன்னோம்ண்ணே.
4000 ரூபாய் சொல்றீங்க.
3000க்கு வாங்கியிருக்கேன், 100 ரூபா இருந்தாலும் கொடுத்துருவேன்.
3100 நாள் கொடுத்துடலாம்.
ஆமாம், 3 ரூபாய் கேட்காங்க.
எது வரை கேள்வி இருக்கு? சரி, 100 ரூபா இருந்தாலும் கொடுத்துட வேண்டியதான்.
அப்படி. ஆமாம், இல்லைன்னா வீட்டில் தூக்கி போட்டுருவேன். மாதிரி கதர் இடக்கு ஒரு ஆளுக்கு ஆக்கி விடுவேன்.
வீட்டுல தூக்கி போட்டேன். சரி சரி சரி, ஓகே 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 சரி ஓகே.
100 ரூபா பேட்டையை போட்டு நான் வீட்டுக்கு கொண்டு வருவேன்.
கன்னி குட்டி.
கன்னி குட்டி, குர்ரா குட்டி அப்படிதானே?
ஆமா, கொரா குட்டி. ஆமா ஆமா, கொரா குட்டி.
கிடா குட்டியா குர்ரா குட்டின்னு என்ன அர்த்தம்?
ஆமா, கொரா குட்டி வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு வளர்ப்பு வாங்கிட்டு போறோம்.
வளர்ப்புக்கு வளர்ப்பு வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது 2.5 மாசம் குட்டி இருக்கும்.
2.5 மாசம் குட்டி. என்ன விலைக்கு சொல்லி என்ன விலைக்கு முடிச்சு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
ஏன்னா இது 5 ரூபா சொன்னாப்புல, 2000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
2500 வாங்கி கொடுத்துருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, இது மதுரை.
எந்த ஊர் போகுது? மதுரை போகுது. நீங்க தான் வாங்கி கொடுக்கீங்க.
ஆமா, நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
நீங்க தரவே
தரவே கிடையாது. நீங்க வேற அப்படி எல்லாரும் சொல்லி சொல்லியே யாரும் குட்டியா வர மாட்டாங்க.
அப்ப என்ன சொல்லணும் அப்போ?
ஆமா, மீனிட்டர் அப்படி சொல்லுங்க.
சரி, ரைட், ஓகே. சரி, ஓகே.